Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, நான் ரீசெண்டாக கமெண்ட் லிஸ்ட்டில் பார்க்குற ஒரு கொஷினாக இருக்குது. இது கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து ஒரு பயனுள்ள தகவலை தந்துரும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதற்கான தான் இந்த ஒரு வீடியோ. என்னென்னா, எனக்கு நாள் தள்ளி போயிருந்துச்சு சிஸ்டர், நான் ஸ்கேன் பண்ணி பார்க்க சொன்னாங்க. எதுக்கு ஸ்கேன் பண்ணி பார்க்க சொல்கிறாங்க? இது ஒரு கொஷின். செகண்ட் கொஷின் வந்து அது இன்டர்னல் ஸ்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வேகினல் ஸ்கேனுன்னு சொல்லுவாங்க, பிறப்புறுப்பில் செக் பண்ணுவது. இது பார்க்குறனால எங்கள் வீட்டில் பயப்படுறாங்க, இப்படிலாம் ஸ்கேன் பார்க்கக்கூடாதுன்னு. நான் என்ன பண்ணுறது? அதே அடுத்த கேள்வி பார்த்திங்கன்னா, போல் வந்து தெரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஜெஸ்டேஷ்னல் சாக் இல்லாட்டினா யாக் நாட் சீனுன்னு போடுறாங்க. இந்த வார்த்தையெல்லாம் என்ன? இதெல்லாம் நான் எப்படி வந்து அர்த்தம் தெரிந்து கொள்வது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இதற்கான கிளாரிஃபிகேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய ப்ரெக்னென்சி டிலேடு ப்ரெக்னென்சியாக இருக்குது. எனக்கு திருமணமாகி இரண்டு வருடம் மூன்று வருடம் கழிச்சுனாலே அது டிலேடு ப்ரெக்னென்சின்னு ஹாஸ்பிட்டலில் உங்கள் ரெக்கார்டில் மார்க் பண்ணுறாங்க. இப்படி இருக்கிறப்ப உங்களுடைய ப்ரெக்னென்சியை எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறது? முதல்ல நான் கிட் வாங்கி செக் பண்ணேன், எனக்கு டபுள் லைன் தான் தெரியுது. ஆனால் அப்படி இருந்தும் ஹாஸ்பிட்டலில் ஸ்கேன் பண்ண சொல்கிறாங்க. அதுவும் ஐம்பது நாள் ஆகிறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணுறது? ஸோ எதுக்கு இந்த செக்கிங் அப்படின்னா, டிலேடு ப்ரெக்னென்சி இருக்கிறவங்களுக்கு சம்டைம் ஹார்மோனல் இம்பேலன்சிங்னால அந்த செகண்ட் லைன் வந்து தெரியும். அப்போ அந்த செகண்ட் லைன் வந்து தெரியிறப்ப அது ப்ரெக்னென்சி தானா, அதற்குள்ளே உங்களுக்கு கரு தான் இருக்கிறதா யூட்ரஸில் அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கு தான் இந்த ஸ்கேன். அடுத்தது வேகினல் ஸ்கேன். எதுக்கு எதுக்கு இன்டர்னலாக வந்து ஸ்கேன் பண்ணுறாங்க? நம்மளுக்கு டிலேடாக ஆகிறப்ப கரு சரியான முறையில் கர்ப்பப்பையில் தான் தங்கி இருக்கிறதா, இல்லாட்டினா கர்ப்பப்பையை சுற்றி வெளியே எங்கேனும் பகுதியில் வந்து கரு தங்கியிருக்கிறதா அப்படின்னு வந்து உங்களுக்கு ஸ்கேன் மூலமாக பரிசோதனை செய்ய வேண்டும். இது வித்தின் சிக்ஸ்டி டேஸ்க்குள்ளே கரு கரெக்டாக கர்ப்பப்பையில் தான் பதிந்திருக்கிறதா கம்பல்சரி எல்லாருமே பரிசோதனை செய்யக்கூடியது. இல்லாட்டினா சம்டைம்ஸ் வந்து பேபி ஃபலோப்பியன் டியூப்பில் இல்லாட்டினா அவுட் சைட் ஆஃப் யூட்ரஸில் வந்து போய் செட்டில் ஆகிடும். அதற்காக தான் இது நார்மல் தான், இது ப்ராப்ளம் கிடையாது. இது வித்தின் சிக்ஸ்டி டேஸில் எல்லாருக்குமே எடுக்கக்கூடிய ஒரு டெஸ்ட்டு தான். அடுத்தது fetal pole not seen. Fetal pole அப்படிங்கிறது நஞ்சு கொடி, குழந்தைக்கும் தாய்க்குமான ஒரு உறவு. இந்த நஞ்சு கொடி விசிபிள் ஆகலை அப்படின்னாங்கன்னா என்ன பண்ணுறது? இந்த ஃபெட்டல் போல் not seen வரப்போ நீங்கள் குறிப்பிட்ட நாட்கள் வந்து வெயிட் பண்ணணும். ஏன் அப்படின்னா, நீங்கள் ஃபிஃப்டியத் டே ஐம்பது நாளில் ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஸ்கேன் பார்க்குறீங்க, அப்போ ஃபெட்டல் போல் not சீன்னு போட்டிருக்காங்க. மேபி கரு உங்களுக்கு லேட்டாக தங்கியிருக்கலாம், அதனால் நஞ்சு கொடி உருவாவதற்கு டிலேயாக இருக்கலாம். அப்போ ஹாஸ்பிட்டல் என்ன சஜஷன் பண்ணுவாங்க? ஒன் வீக் கழித்து வந்து பாருங்கள், இல்லாட்டினா டென் டேஸ் கழித்து பாருங்கள், டூ வீக்ஸ் கழித்து வாங்க.
ஒரு சத்து மாத்திரை, ஃபோலிக் ஆசிடு, அயன் டேப்லெட்டு, இல்லைன்னா omega three fatty acid, six fatty acid, இந்த மாதிரி டேப்லெட் சஜஷன் பண்ணி நம்மளுக்கு அனுப்புவாங்க. இதற்கப்புறம் நஞ்சுக்கொடி வந்து இருக்குதா இல்லையான்னு கண்டிப்பாக பரிசோதனை செய்ய வேண்டும். அடுத்து யாக் not seen. யாக் அப்படின்னா என்னது? கரு உருவாகிருக்கும், அந்த கருவிற்கு இதய துடிப்பு பார்த்திங்கன்னா வந்து குறைவாக இருக்கும், இல்லாட்டினா இல்லாமையே இருக்கும். இதுதான் சொல்கிறது. இல்லை கருவே வந்து தெரியாமல் இருக்கும். உங்களுக்கு அந்த ஸ்கேனில் நீங்கள் பார்க்குறப்ப எப்படி இருக்கும்னா, அந்த சிக்ஸ்டி டேஸில் ஒரு குட்டி டாட், நம்ம குட்டியாக பொட்டு வச்சா எப்படி இருக்கும், அந்த புட்டி அந்த பொட்டு இருக்கும். அந்த பொட்டு வந்திங்கன்னா அந்த அந்த டாட் சைஸை வந்து பிளிங்க் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன அர்த்தம்னா, அப்போ அந்த கருக்கு இதய துடிப்பு வந்துடுச்சு, உங்கள் கரு ஆரோக்கியமானதாக இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். இதுதான் உங்களுடைய வித்தின் சிக்ஸ்டி டேஸில் கரு உருவான நாளில் இருந்து அறுபது நாட்கள் வரைக்கும் ஹாஸ்பிட்டலில் ஃபாலோ பண்ணுற காமன் ப்ரொசீஜர். ஸோ என்னென்ன வார்த்தைக்கு என்னென்ன அர்த்தம். இன்னும் சில ஹாஸ்பிட்டலில் சொல்லுவாங்க, உங்கள் கருவின் வளர்ச்சி வந்து குறைவாக இருக்குது, இல்லை கரு வளர்ச்சியை வந்து நாங்கள் டெஸ்ட் பண்ணணும். அதற்கு எதை வைத்து செல்வாங்கன்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி வாரக்கணக்கில் உங்களுக்கு ஐந்தாவது வாரம் இருக்குதா, அப்போ குழந்தையோட வளர்ச்சி வந்து இந்த சைஸில் இருக்கும். ஏன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு குட்டி பொட்டு இருக்கிற மாதிரி தான் ஸ்கேனில் தெரியும். அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து அது உருவாகி அதன் பிறகு தான் குழந்தையாக மாறுது. அப்போ இந்த வாரம் வரப்போ அந்த குழந்தையின் அளவு வளர்ச்சி, அதாவது அதோடைய நீளம் வந்து இந்த அளவுக்கு இருக்க வேண்டும். இதனுடைய குறைபாடு ஏதாவது இருக்குதா அப்படிங்கிறதையும் ஸ்கேன் மூலமாக கண்டறிவது தான் முதல் அறுபது நாளைக்கு. ஸோ இதுதான் ஹாஸ்பிட்டலில் கருத்தரித்த நாளிலிருந்து குறைந்தது அறுபது நாள், அதிகபட்சம் நைன்ட்டி டேஸ், அந்த த்ரீ மந்த் வரைக்கும் ரொம்பவே சேஃப்டியாக இருக்கக்கூடியது. அதே நேரத்தில் இதுதான் ஹாஸ்பிட்டலில் யூஸ் பண்ணுற வேர்ட்ஸ். இதோடு சேர்த்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் சில டிப்ஸை ஃபாலோ பண்ணணும். என்னென்னா, மேக்ஸிமம் பெட் ரெஸ்ட்டில் இருங்க. வெயிட்டான எந்த பொருளையுமே வந்து தூக்காதீங்க. மாவு மாவு கல் ஆட்டட்டும், இல்லை நான் வந்து குனிஞ்சு கோலம் போடுறேன், குனிஞ்சு நிமிந்து எந்த வேலையுமே பெட்டர் தென் வந்து பார்க்காதீங்க முதல் மூன்று மாதத்துக்கு. அதே மாதிரி குத்த வைத்து உட்காரவும் கூடாது, கால்களை அதிகமான முறையில் விரிக்கவும் கூடாது. அதனால தான் பைக்கில் நீங்கள் ட்ராவல் பண்ணிங்கன்னா டபுள் சைடு போட்டு கால் உட்காரக்கூடாது. சிங்கிள் சைடு ரெண்டு காலையும் ஒரு பக்கமாக போட்டு விட்டு தான் நீங்கள் உட்கார வேண்டும். இதே நேரத்தில் நிறைய தண்ணீர் குடிங்க, நல்லா ஆழ்நிலை தூக்கம் வந்து வேணும், ப்ரெஷர் அதிகமாகவே ஆகாதீங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உருவாகின்ற கரு ஆரோக்கியமானதாக நல்ல முறையில் சுகப்பிரசவத்தில் உங்களுக்கு கிடைக்கும். I hope so friend, இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு இது போன்ற வீடியோக்கள் வேண்டும் என்பதையும் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோ விரைவிலேயே அப்டேட் ஆகும். Thanks for வாட்சிங்.